நம்ம மனைவியினுடைய இருதயத்துக்கு அறுவை சிகிச்சை செஞ்சாச்சு பைபாஸ் அப்போ இப்போ வந்து வாழ்வும் மாத்தியாச்சு இனி கவலையே கிடையாது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன் ரெண்டு ஆண்டுதான் ஆச்சு மறுபடியும் ஆயிடுச்சு என்னடா டாக்டர் கோபால் முரன் எங்க இருக்காருன்னு கேட்டால் அவர் வந்து எம்ஜிஎம்க்கு மாறிட்டார் சார் இப்போ சார் நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன் ஆனால் இப்போ அந்த கோபால் முரன் இந்த இடத்துல நான் நன்றி சொல்றேன் அந்த காவேரி ஹாஸ்பிட்டலில் இருபத்தெண்டு லட்சத்துக்கு மேலே பில்லு போட்டாங்க போட்டதே இவர் இங்கேருந்து ஃபோனை போட்டார் டாக்டருக்கு ஃபீஸ் எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு கேட்டார் ஒரு லட்சத்து ரூபாய் உங்களுக்கு போட்டு அந்த ஒரு லட்சத்து ரூபாய் எடுத்துடுங்கிட்டார் ஒரு பைசா வருவாங்கலை ஒரு பைசாவை வாங்காமல் எனக்கு அவர் அந்த சிகிச்சையை செய்தார் அந்த உண்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் அவர் கொடுத்த மாதிரியாக இப்போ திரும்ப அவரே தேடி எம்ஜிஎம் போனேன் போனேன் அவர் பார்த்துட்டு கொஞ்சம் பிரச்சனை இருக்கியா அவங்களுக்கு கொஞ்சம் ஆன்ஜியோ பண்ணிட்டான் நல்லது ஏன்னா டாக்டர் ஆகும் அது ஒரு பேக்கேஜியா அது ஆன்ஜியோ பண்ணால் ஒரு அறுபதாயிரம் ரூபா ஆகும் அப்படின்னு சரி எப்படி சிரமப்பட்டு நம்ம பண்ணி பார்ப்போம் நாலு நண்பர்கள் உதவியோடு பண்ணலாம் அப்படி சரிங்க டாக்டர் நீங்கள் ஆன்ஜியோ பண்ணுங்கன்ட்டு இவ்வளோ ஆட்சிக்கு போயிட்டேன் ஆன்ஜிஓ நடத்திட்டு அந்த தனியாக கூப்பிட்டார் அவனால் டாக்டர் எனக்கு அதில் குறைய இல்லை அவர் சொன்னார் ஐயா மறுபடியும் வாழ்வு கேட்டு போச்சு என்ன இப்போ தான் ரெண்டு ஆண்டுகள் தான் நீ அது மறுபடியும் வாழ்வு கேட்டு போச்சுங்க நான் வாழ்நாள் போகிறேன் இன்னிக்கு பிரச்சனை இல்லைன்னுச்சேன் அப்படி இல்லையா இது வந்து உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் மாத்திர மாதிரி தான்ங்க ஒரு ஸ்பேர் பார்ட் ஒரு ஸ்கூட்டர் வச்சுருக்கீங்க இல்லை ஒரு கார் வச்சுருக்கீங்க ஒரு ஸ்பேர் பார்ட் போயிடுச்சுன்னா இன்னும் போடுவீங்க அது கொஞ்ச நாள் ஓடும் அப்புறம் போனால் மறுபடியும் போடணும் அப்படியா அப்போ என்ன ஏன் பண்ணும் ஒரு நல்ல ஃபாரின் மெட்டல் வால்வு இருக்கியா அதை பண்ணோம்னா பத்து வருஷம் அம்மாவுக்கு பிரச்சனை இல்லைன்னு அப்படின்னா எவ்வளோ ஆகும் டாக்டர் ஏன்னா ஏற்கனவே எனக்கு அனுபவம் இருக்குல்ல இருபத்தி ரெண்டு லட்சம் எவ்வளோ ஆகும் டாக்டர் எப்படி பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாம் சேர்த்தா ஒரு நாற்பது லட்சம் ஆகும் ஏன் இப்போ தான் சித்த மருத்துவத்துக்கு வரேன் உடனே நான் சொன்னேன் டாக்டர் கைண்ட்லி எக்ஸ்கியூஸ் மீ லிட்டர்லி ஸ்பீக்கிங் ஐ ஆம் எ பெனிலெஸ் பர்சன் ஐ கேனாட் அஃபோர்ட் டு பே அச் யூஜ் அமௌண்ட் யூ கைண்ட்லி டிஸ்சார்ஜ் என் ஈவினிங் இட் செல்ஃப் ஏன் என்ன ஏன் இவ்வளோ சீரியஸாக இருக்குதுன்னு நீ இப்போ டிஸ்ட் யூ கைண்ட்லி இரவு நமக்காக ஒரு ஆண்டுகள் வாழ்ந்தவர் எந்த ஒரு வரட்டு மனிதனுக்கு அவளுக்கு என்ன என்னை கரம் பட்டியதால் அவளுக்கு எதுவுமே கிடைக்கல ஆனா எல்லாத்துக்கும் உடன்பட்டு வாழ்ந்தவள் அவளை காப்பாற்றுவதற்கு கூட நம்மளுக்கு காசு இல்லை இந்த மாதிரி நாற்பது லட்சம் அறுபது லட்சம் எங்க போறது இரவு பூரா தூங்கல ஆறு மணி இருக்கும் காலையில எழுந்து உட்கார் அப்போ வந்து எனக்கு வீர பாபு தெரிஞ்சுதான் வேற பாபு பார்த்துருப்பேன் எனக்கு அப்பன்னா இது அப்போ வந்து உட்காந்துட்டு இப்படி யோசிக்கிறேன் இதெல்லாம் நீங்க சிலவற்றை எல்லாம் நம்பித்தான் தீரணும் அமானுஷியமான சில செயல்கள் நடக்கின்றனன்னு சொல்லும் பொழுது ட்ரூத் தான் ஒரு உண்டு உண்மையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் கதையை விட வந்து அதிசயமா இருக்கும் நான் அப்படி அப்படியே ரொம்ப சோர்ந்து விரக்தி விட்டா நெருக்கானிருக்கேன் வந்தது எடுத்தேன் ஐயா நான் தஞ்சாவூர்ல இருந்து ஒரு சித்தர் பேசுறேன் என்ன சொல்லுங்க ஐயா உங்களுடைய வாழ்வே ஒரு மந்திரம் படிச்சையா திருமந்திரத்துல உள்ள மூவாயிரம் பாடல்களை அப்படியே சாறு பிழிஞ்சு நீங்க கொடுத்திருக்கிற அந்த புத்தகத்தை மூணு நாலு முறை படிச்சுட்டையா நான் ரொம்ப வியந்து போனேன் நீ இன்னும் நூறு வயது வாழனையா உங்க மனைவி நூறு வயது வாழணும் எனக்கு ஏ நானே என் மனைவியை காப்பாத்துட்டு என்னன்னு தெரியாம உட்கார்ந்துருக்கிறேயா நீ என்ன போய் நூறு வயது வாழணும்னு சொன்னீங்க நான் கொஞ்சம் சளி சொன்னேன் என்னையா அவங்க மனைவிக்குனார் இப்போ ஒன்று நடந்து சொன்னல சொன்ன ஐயா உங்களை மாதிரி அறிவாளிகளே இப்படி அலோபதியில போய் இப்படி வீணாக அலை கழிக்கப்படுறதுதான் நினைச்சா வருத்தமா இருக்கு என்னையா பண்ணணும் நான் சொல்றது நம்பிக்கையோடு செய்வீங்களா சொல்லுங்க செய்யற பத்து ரூபாய் பெருமானம் உள்ள சிகிச்சைய நான் சொல்றேன் செய்வீங்களா கட்டாயம் செய்யறேன் பத்து செம்பருத்தி பூவை அன்றாடம் வாங்கிக்க அந்த பத்து செம்பருத்தி பூவை ரெண்டு கோவில தண்ணீரில் போட்டு ஒரு மணி நேரம் ஊற வைங்க ஊற வச்ச பிறகு ஒரு பத்து மிளகு அதில் போடுங்க மருத மரப்பட்ட நாட்டு மருந்து கடையில் தூளே விற்பான் அதில் ஒரு சிக்கி போடுங்க அதை வந்து காய்ச்சுங்க ரெண்டு டம்ளரை ஒரு டம்ளர் ஆக்குங்க காலையில் குடிக்க சொல்லுங்க சங்கு புஷ்பம்னு ஒன்று இருக்கு அந்த சங்கு குஷ்மா சனீஸ்வரனுக்கு போடுறது அத ஒரு பத்து பூவை எடுத்து மிக்ஸியில அரைச்சு சொல் சொலதாங்க இந்த நிமிஷம் நாற்பது லட்சம் ரூபாயை நான் கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்குன்னு தெரியாது இது என் மனைவி இது நடந்து ஏறக்குறைய எட்டு ஒன்பது மாதம் ஆத்துறது அவ படுக்க விட்டு எழுந்திருக்க மாட்டான் முன்ன அலோபத்தியில லட்சக்கணு கொடுத்த போதும் இப்ப வீட்டுக்குள்ளேயே அவள் குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது இங்க இங்கே நடக்கிற நிலையில இருக்க ஆரோக்கியமா இருக்கா இந்த ஆரோக்கியத்தை பத்து ரூபாயில நான் பெற்றோம் பத்தே பத்து ரூபாயில இப்போ செம்பருத்தி பூ தான் கொடுக்குறேன் அந்த சங்கு புஷ்பம் தான் கொடுக்கறேன் நல்லா இருக்கா அப்போ இந்த மண்ணில் எப்பேற்பட்ட மருத்துவம் அது அந்த மருத்துவம் நம்ம தங்க சொன்ன மாதிரிதான் ஒரு மரம் என்றால் மரத்தினுடைய வேர் அதனுடைய பட்டை அதனுடைய பூ அதனுடைய கிளை அதனுடைய இலை எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது மனிதனை படைத்து நீங்க இறைவன் நினைத்தாலும் சரி இயற்கை நினைத்தாலும் சரி எல்லா மனிதர்களுக்கும் நோய் வரும் ஆனால் அந்த நோய் அனைத்தையும் தீர்ப்பதற்காகத்தான் இயற்கையில் மரங்களாக படைத்து வைத்திருக்கிறார் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு ஆனால் நாம் அந்த மரங்களை வெட்டி வீழ்த்திறோம்